இது கதை இல்லை, இது ஒரு இரவின் நிழல், மறக்க முடியாத ஒரு உண்மை சம்பவம். திண்டுக்கல் அருகே ஒரு சிறிய கிராமம், குண்டானூர். அங்கதான் வசந்த் என்ற இளைஞன் தன் பாட்டியுடன் வாழ்ந்தான். வசந்த் புது வேலைக்காக ஊருக்கு வந்து சில நாள்தான் ஆனது. அவன் பாட்டி எப்போதும் மாலை ஆறு மணிக்குள் வீட்டுக்குள் இருக்கணும் என்று சொல்லுவாள். ஒரு நாள் இரவு மின்சாரம் போயிட்டது. ஊர் முழுக்க இருட்டு, காற்று சத்தம் மட்டும் இருந்தது. பாட்டி மெதுவாக சொன்னாள், வசந்த், அந்த பழைய கிணறு பக்கம் போகாதே. அங்கே இரவு நேரம் யாரோ நடக்கிறார்கள் என்று. வசந்த் சிரித்துக் கொண்டே சொன்னான், பாட்டி, இப்போ பேய் இருக்குன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அவன் சிரிப்பு சின்னதா இருந்தது. ஆனால் அந்த சிரிப்புதான் அந்த இரவின் துவக்கம். அந்த இரவு பன்னிரண்டு மணிக்கு வசந்த் மொபைல் நெட்வொர்க் போய்விட்டது. அவன் வெளியே போய் சிக்னல் பார்க்க நினைத்தான். கையில் டார்ச் எடுத்தான். மெதுவாக கதவைத் திறந்து வெளியே வந்தான். அவனுடைய வீட்டின் பின்புறம் ஒரு பழைய கிணறு இருந்தது. அந்த கிணற்றில் பல வருடங்களுக்கு முன் ஒரு பெண் விழுந்து இறந்ததாக ஊரில் சொல்லுவார்கள். வசந்த் அந்த கிணற்றின் அருகே சென்றான். சுற்றிலும் அமைதி. டார்ச் ஒளியை கிணற்றுக்குள் போட்டான். அந்த நேரத்தில் ஒரு மெலிந்த குரல் கேட்டது, நீர், குளிர், குளிர் என்று. வசந்த் நிமிர்ந்து பார்த்தான். யாரும் இல்லை. அவன் டார்ச்சை கிணற்றுக்குள் மீண்டும் போட்டான். அப்போ நீர் மேலே மெல்ல ஒரு கை தோன்றியது. வெண்மையாக, ஈரமாக, நடுங்கிக் கொண்டே மேலே வந்தது கை. வசந்த் பின் சென்றான். மண்ணில் பாத அடிச்சுவடுகள் தெரிந்தது. சப் சப் என்ற ஒலி. அவன் மெதுவாக பின்திரும்பி பார்த்தான். அவனுக்கு முன் ஒரு பெண் நின்றிருந்தாள். நீண்ட தலைமுடி, முகம் முழுக்க ஈரமாய், கண்கள் வெண்மையாய். அவள் மெதுவாக சொன்னாள், என் சங்கிலி கிணற்றுக்குள் இருக்கு என்று சொல்லிவிட்டு அவள் புன்னகைத்தாள். அந்த புன்னகை மனித புன்னகை இல்லை, அது மரணத்தின் புன்னகை. அடுத்த நாள் காலை கிராமத்தவர் வந்தார்கள். கிணற்றின் அருகே வசந்தின் செருப்பு மட்டும் கிடைத்தது. அவன் காணாமல் போனான். அந்த நாள் முதல் அந்த கிணற்றுக்கு பக்கமா யாரும் போக மாட்டார்கள். சில நேரங்களில் இரவு பன்னிரண்டு மணிக்கு யாராவது போனால் என் சங்கிலி என்ற குரல் கேட்குமாம். அது கேட்டவுடன் நாய் குரைக்கும், காற்று நிற்கும். அதன் பிறகு அமைதி மட்டுமே. இதுதான் இரவின் நிழல். ஒரு சின்ன நம்பிக்கையில்லா சிரிப்பு ஒரு பெரிய மரண கதையாக மாறியது. இன்னும் இப்படி நடுங்க வைக்கும் உண்மை கதைகள் கேட்கணும்னா Broad View Channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.